ஓம் நம சிவாய. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கான ஏப்ரல் மாத ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் காதல் மற்றும் குடும்ப உறவில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? உங்களோட காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்கள் லவ் பார்ட்னர் கூட ரொம்பவே சந்தோஷமாகவும் நிறைய நல்ல மெமரபுளான மூமெண்ட்ஸ் க்ரியேட் பண்ணிக்கிட்டு ஹாப்பியாக இருப்பீங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நிறைய நல்ல தருணங்களை வந்துட்டு அனுபவிப்பீங்க. ஓகேங்களா? காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கும். உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் இப்போ இருக்கிறத விட இன்னுமே ஸ்ட்ராங்காக மாறும். ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. குடும்ப உறவுகளை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஃபேமிலியில் இருக்க மூத்தவர்கள் கூட உங்களோட உறவு ரொம்பவே சுமூகமாக சந்தோஷமாக இருக்கும். ஓகேங்களா? இதனால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதை தாண்டி அவங்களோட சப்போர்ட்டுமே உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் குழந்தைங்க கூட இருக்க உறவுமே வந்துட்டு பெருசாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும். அவங்களுமே உங்ககிட்ட விட்டு கொடுத்து போயிட்டு ஹாப்பியாக இருப்பாங்க. இதை தாண்டி உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட நீங்கள் எந்த ஒரு விஷயம் செய்கிறீங்கனாலும் ஆலோசனை கேட்டு செய்கிறது அவசியம். ஓகேங்களா? ஏன்னா அவங்க எந்த ஒரு விஷயத்துலையும் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் செய்கிற எல்லா வேலைகள்லேயுமே அவங்களோட ஆலோசனை கேட்குறது அவசியம். அவங்களோட வழிகாட்டுதல் வந்துட்டு உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வரும். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் அவங்கக்கிட்ட ஆலோசனை கேட்குறது மூலயமா இன்னுமே வந்துட்டு உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்கிட்ட நல்ல பேர் எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? ஆக மொத்தம் இந்த காலகட்டத்தில் காதல், குடும்ப உறவு, திருமண வாழ்க்கை எல்லாமே வந்து சந்தோஷமாக தான் இருக்க போகுது. அடுத்ததாக சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் நிதிநிலை பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த காலகட்டத்தில் உங்களோட திறமையை வெளிப்படுத்துறது மூலயமா நீங்கள் உங்களோட பொருளாதார நிலையை மேம்படுத்த முடியும். ஓகேங்களா? அதை தாண்டி உங்களுக்கு நிறைய ஸ்வீட் சர்ப்ரைசஸுமே இந்த மாதத்தில் கிடைக்கும். அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. ஸ்கூல் இல்லாட்டி காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னா பார்ட் டைம் ஜாப்க்கெல்லாம் போயிட்டு உங்களோட பண தேவைகளோ இல்லை உங்களோட காலேஜ் இல்லை ஸ்கூல் ஃபீஸஸோ நீங்களே கட்டிக்கிற அளவுக்கு நல்ல நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட செலவுகளை நீங்களே பார்த்துக்கிற அளவுக்கு உங்கள் கையில் பணம் இருக்கும். உங்கள் தேவைகளை நீங்களே வந்து பூர்த்தி செஞ்சுப்பீங்க. அதனால் ரொம்பவே சந்தோஷமாக இருப்பீங்க. அதை தாண்டி பண சம்மந்தப்பட்ட எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நிம்மதியாக இருப்பீங்க. ஓகேங்களா? பண விஷயத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் மன நிம்மதியோடு சந்தோஷமாக இருப்பீங்க. அடுத்ததாக சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் உத்தியோக பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். வேலையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் ரொம்பவே செழிப்போடு இருப்பீங்க. எந்த ஒரு வேலை செஞ்சாலும் அதில் வந்துட்டு உங்களோட கடின உழைப்புக்கான அங்கீகாரமும் வெற்றியும் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கான சாதகமான நேரம் இது. புதுசாக வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல நிறைய புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதை யூஸ் பண்ணிக்கிறது அவசியம். ஓகேங்களா? உங்களோட முயற்சிக்கான வெகுமதி நிச்சயமாக உங்கள் கைக்கு வந்து கிடைக்கும். ஒரு சில நேரத்தில் உங்களோட ஹார்ட் ஒர்க்கான ரெகக்னேஷன் கிடைக்கலனாலுமே நீங்கள் வந்து மனம் தளராமல் உங்களோட ஹார்ட் ஒர்க்கை கண்டினியூ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பின்னாடி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துடுவீங்க. ஸோ வேலையை பொறுத்த வரைக்கும் ஏதாவது சின்ன சின்ன தாமதங்கள் ஏற்பட்டாலுமே பின்னாடி உங்களுக்கு நல்ல பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஓகேங்களா? எந்த ஒரு துறையில் நீங்கள் வேலை செஞ்சாலுமே அந்த துறையில் நீங்கள் ஓரளவுக்கு டாப் லிஸ்ட்டில் தான் இருப்பீங்க. ஓகேங்களா? உங்களோட வேலைக்கான ரெகக்னேஷன் கண்டிப்பாக கிடச்சிரும். அதனால நீங்கள் வேலையை பொறுத்த வரைக்கும் பெருசாக கவலைப்படாமல் சந்தோஷமாக இருப்பீங்க. புதுசாக வேலை தேடுறவங்களுக்கும் நல்ல வேலை வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி செஞ்சிட்ருக்கவங்களுக்கும் உங்களோட வேலையில் நல்லபடியாக இருப்பீங்க. அடுத்ததாக சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் தொழில் பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? புதுசாக தொழில் தொடங்க போகிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் உடனே ஸ்டார்ட் பண்ண வேண்டாம். கொஞ்சம் வெயிட் பண்ணி அந்த பிஸ்னஸை பற்றி எல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? இந்த காலகட்டம் வந்து புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு அந்தளவுக்கு சாதகமாக இருக்காது. ஸோ கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். ஆல்ரெடி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே வந்து இந்த காலகட்டத்தில் பெரிய அளவில் எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணாமல் முடிஞ்ச வரைக்கும் கம்மியான அளவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதிலிருந்து உங்களால் முடிஞ்ச லாபத்தை எடுக்க பாருங்கள். ஓகேங்களா? குறைந்த அளவில் முதலீடு பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. தேவையற்ற செலவு எதுவும் எக்ஸ்ட்ரா பண்ணாதீங்க தொழிலுக்காக. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் கம்மியான முதலீடு அவசியம். அன்வான்ட் செலவுகள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு கொஞ்சம் புத்திசாலித்தனமாக உங்களோட பிஸ்னஸை பார்த்துக்கிட்டாலே போதும். அடுத்ததாக சிம்ம ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் ஆரோக்கிய பலன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? இந்த காலகட்டத்தில் ஒட்டுமொத்தமாக உங்களோட ஆரோக்கியம் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். மன நிம்மதியோட ஓரளவுக்கு சந்தோஷமாக தான் இருப்பீங்க. இருந்தாலுமே ஒரு சிலருக்கு வந்து தோள்பட்டை வலி ஏற்படுறது, ரொம்ப நேரம் சிஸ்டம் ஒர்க் பார்க்குறீங்கன்னா முதுகு வலி, அப்படி இல்லாட்டி தோள் பட்டையில் வலி எடுக்கிறது, அதாவது ஷோல்டர் பெயின் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஒர்க் பண்ணும்போது அப்பப்போ கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பண்ணிங்கன்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை தவிர்க்கலாம். செரிமான பிரச்சனைகள் வந்துட்டு வெயில் மழைன்னு மாறி மாறி இருக்கிறதுனால கொஞ்சம் நீங்கள் கம்ஃபர்ட் ஃபுட் எடுத்தால் அதுவுமே சரியாயிடும். ஓகேங்களா? கொஞ்சம் குளிர்ச்சியான உணவுகள் எடுங்க. நிறைய தண்ணி குடிக்கிறது மூலிமா இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் உங்களை தவிர்த்துக்கலாம். வெளியிடத்தில் போயிட்டு நிறைய ஃபுட் எடுக்கிறத தவிர்த்துட்டு முடிஞ்ச வரைக்கும் வீட்டில் செய்கிற ஃபுட்டாக எடுங்க. அடுத்ததாக தேவையில்லாமல் ரொம்ப வெயிட்டான பொருளெல்லாம் தூக்க வேண்டாம், ஓகேங்களா? நிறைய சுமைகளை தூக்கிறது தவிர்க்கணும். அப்போது வந்து ஷோல்டர் பெயின் இல்லை இடுப்பு வலி, முதுகு வலி இந்த மாதிரி ஏதாவது பெயின் இருந்தாலுமே வந்துட்டு கொஞ்சம் சரியாகிடும். நீங்கள் ஆல்ரெடி பெயின் இருக்கும்போது எக்ஸ்ட்ரா வெயிட் தூக்குனிங்கன்னா இன்னுமே கொஞ்சம் பெயின் அதிகமாகும் இல்லையா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வெயிட்டெல்லாம் தூக்குறது தவிர்த்துடுங்க. அப்பப்போ உங்களோட ஹெல்த்தை நல்லா பார்த்துக்கிறதுக்கு எக்ஸசைஸ், யோகா இந்த மாதிரி பண்ணுறது அவசியம். நிறைய ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, வெஜிடபிள்ஸ் சாப்பிடுங்க, நிறைய தண்ணி குடிங்க, ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்ததாக சிம்ம ராசியை சேர்ந்த மாணவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றத பார்க்கலாமா? இந்த காலகட்டத்தில் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் கிடைக்கும். உங்களோட ஆசிரியர்களோட சப்போர்ட் அதுக்கு இருக்கும், ஓகேங்களா? ஒரு சிலர் வந்து எக்ஸாம்ஸ் நினச்சி ரொம்பவே மன அழுத்தத்தில் இருப்பீங்க. அவங்க எல்லாருமே ஒரு நல்ல ஆசிரியரோட சப்போர்ட் மூலயமா தேவையில்லாத ஸ்ட்ரெஸ்லேருந்து வெளியே வர முடியும், ஓகேங்களா? உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது ஒரு டீச்சர் இல்லை சார் கிட்டே போயிட்டு நீங்கள் கொஞ்சம் மனசு விட்டு பேசினாலே தேவையில்லாத இந்த பயத்தெல்லாம் விட்டுக்கிட்டு நல்ல சந்தோஷமாக உங்களோட எக்ஸாம்ஸை அட்டன் பண்ண முடியும். அடுத்து ஹையர் ஸ்டடீஸ் பண்ணிகிட்ருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போடுறது அவசியம். தேவையில்லாத என்டர்டெயின்மெண்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு உங்களோட படிப்பில் கவனம் செலுத்துங்க. ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட துறையில் படிச்சுட்ருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தாமதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது அவசியம். அவ்வளோதான், இந்த வீடியோவோட முடிவுக்கு வந்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மறக்காமல் உங்களோட சிம்ம ராசி ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்ரீராம ஜெயம். ஜெய் ஸ்ரீராம ஆஞ்சநேயா. நன்றி, வணக்கம்.